Super super.
அடிச்சுனா வச்சுக்க. என்ன பழக்கம் அப்படி நக்கறது?
உன்னை நான் தொடவில்லையா?
யாரு என்ன நக்கறதுன்னு கேக்குறான்.
உன்னைய உன்னை தொடலன்னு தான் யாரு?
அவ யாருன்னு கேட்டியா? அவ என் தங்கச்சி.
ஆனா இருந்தாலே அவ ஒத்துக்கினா நீ கம்முனு நீயே பேசுற.
ஏ என்னத்துக்கு ஒத்துக்கணும்?
அவ கம்முன்னு ஒத்துக்கினா நீயே பேசுற.
ஆமா வடியா
இல்லையாக்கா.
கழுவி அப்படியே மூஞ்சி மேல ஊத்துறி சாண்டவ பேசிட்டு ஓத்தன வழியா எப்படி
அக்கா, அவனை பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா தெரியுது?
I love you.
தெரியுது?
எங்க வீட்டுல இருக்கிற பாத்ரூம்
அவர் என்ன தெரியுமா? அவர் பார்த்தா எப்படி தெரியுமா? இடமா பேசுறாரு.
யாரு யாரு வாட போடான்றா?
இங்க சொன்ன பாரு, எங்க வீட்டுல வேலை செய்யறது.
பையன் இல்ல உனக்கெல்லாம்.
ரைட்டுமா, ரைட்டு.
அல்ல.
அறிவிக்குதா இல்லையா?
உனக்கு அறிவிக்குதே இல்லையா?
அறிவிக்குதா இல்லையா?
உனக்கு அறிவிக்குதே இல்லையா?
காண்டி அந்த இருக்க மாட்டான், காண்டாம இருக்க மாட்டான்.
முறைக்கா சொன்னியா? ஒரு பொம்மநாட்டி வர கண்ணு தெரியல உனக்கு?
ஆம்பளை வந்து தெரியுமா தெரியாதா?
யாரு பொம்மநாட்டி வர்றது கண்ணு தெரியுமா தெரியாதா?
தெரியுமா தெரியாதாடி? ஏ ஆம்பளை வந்து தெரியுமா தெரியாதா?
யாரு? நாங்க பார் தம்பி, பொம்மநாட்டி கீழே பாதத்து அப்படியே குனிஞ்சுனே நடக்குவோங்க.
ஆம்பளை வந்து தெரியும்.
நாங்க மேலே பார்க்க மாட்டோங்க.
யாரு உன்னை குனிஞ்சுன்னு யாரு பார்க்க சொன்னது?
யாரு யாரா திடீர்னு ஆம்பளைங்க வந்துட்டாங்கன்னா
குனிஞ்சுன்னு உன்னை யார் நடக்க சொன்னது? ஏடா
கருப்பு தான் எனக்கு
அடி தொடக்கடை பிக்கு போயிரு தெரிஞ்சுக்க.
கருப்புனா எனக்கு உயிர்ரா.
மயிர்றா அவனுக்கு.
வாடா எப்பா, வாடா வாடா, நாகர்னா வாடா, பயப்படாத.
நீ கேறப்பியா?
அது நீ கேடுற பியா, எப்பயுமே மரியாதையா தான் ஓடுவான். நீ கேடுற பியா, உங்க அப்பா.
யார் மாமா இவன்? உங்க அப்பனா?
அப்போ நல்லா வேலை செய்வான்.
என்னது என்ன வேலை செய்யற?
அப்போ நல்லா வேலை செய்வான். நல்லா வேலை செய்வான்.
அவன் நெல் குத்துறதுக்கு போறான். அது எப்ப பார்த்தாலும் அதுதான் வேலை.
ஏப்பா, ஏய், முன்னையே அவன் முட்டி நோவுதுன்ட்டான். நீ ஏன் வந்துனுக்கிறான்?
ஏதோ அங்கலாப்பு போறதா, அந்த தொட்டு அடிச்சு ஓன்னு அப்படி அது மாரி அங்கலாப்பு போறதான்.
ஆனா ஐயா அப்பன் குள்ளியாக்குறான், அப்பன் குள்ளியாக்குறான்.
ம், ஏன்னு கேட்டியா?
ஐயா
அவன் பிறக்கும் போது எங்க அப்பா எங்க பாட்டிக்கு பால் இல்லாத போச்சான்.
ஆ ஆ
பால் இல்லாத வாப்பால் ஊத்தந்து, அதனால குதியே தெளித்த புள்ளியே தெரியும், புள்ளியே தெரியும்.
ஆ அக்கறைக்கு சின்ன கண்ணன்.
இக்கரைக்கு ஓடி வாரியம்மா.
பேசிட்டு வா, பேசுற பெருசால ஒத்த பூஜியா பேசிட்டாங்க.
நீங்க பெருசாலிக்கிட்ட என்னத்துக்கு போறீங்க?
ஏமாமா, என்ன மாமா முந்தான பிடிச்சிருக்கிற?
எல்லாத்துக்கும் பேசிட்டுக்கா.
இல்ல முந்தாணி கிளச்சி எடுத்து சொருவுன்னா
அப்படியே பிரச்சனை
ஆஹா, சரி மாமா.
பெருசாலிக்கிட்ட ஏன் போற பாரு. இது மாதிரி எது வாலிபர் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட கூட போனா கூட நல்லதா இருக்கும்.
ஆ, அவங்க கூட்டு போனா கோதி போடுவாங்க.
போகிறதுக்கு தான் தெரியும். போங்க அவர் கால் சந்தில கையை போட்டுங்கிற ஆளுக்கிட்ட போ.
மானா எங்களுக்கு பையன் அப்படியே மியா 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 இருக்க மாட்டேங்குது.
தடுமாறி போயிட்டேன்னு வச்சுக்க, அன்னையில நான் மாசத்தை தான் எண்ணணும்.
ஆ,
எத்தனை மாசம்னு
என்னத்துக்கு என்னத்துக்குடா?
நீ போய் பாரு, எத்தனை மாசம்னு கணக்கு வச்சுக்கலாம்.
எனக்கு ரொம்ப நாள் டவுட்டு. போனவே மாசமா கணக்கு பண்ணிடணுமா?
ஆமா, அப்ப வந்து கையெழுத்து போட நர்ஸுக்கிட்ட கணக்கு கொடுக்கணும்.
பச்சை தனி விளக்கரியா. அப்படியே நாங்களாம் வந்தா உனக்குலாம் அங்கலாப்பா இருக்குமே.
செல்ல இல்ல ஓடி வந்தான்னு சொன்னான். வடி நாளைக்கு
மாமா
ஏடா இவன் போய் கை கட்டி கிடக்குற?
ஏ பெருமாளே, கிணத்துல தண்ணி விட்டுக்குது, இரு கொஞ்சம் போய் தண்ணி விட்டுட்டு வரேன்.
ஏடா சேனத்தனவனு இவன் ஆயிடுச்சு.
ஏடா
முடிஞ்சா இப்ப தண்ணி ஊறிச்சா கிணத்துல. ஏடா இங்கே இருக்கு மொட்டை அடிச்சு ஆனத்தனவன் தண்ணி ஊறிச்சா
கீழே போய் சக்கரை கொஞ்சம்.
மாமா.
கிணத்துல. இல்லையா தங்கம், அவனே கவுர்ல போட்டு கட்டி வச்சுட்டு வந்துட்டான்.
ஆ
இனிமேலுக்கு வரமாட்டான். நாம ஏதோ பேசினு. உன்னை கட்டி வச்சிருந்தா எப்படா வந்தா?
பூஜை வச்சிருந்தா
ஏய்,
கலத்தி விட்டு வந்துட்டுக்குது பையன்.
அப்படி இல்ல. வேற கட்டி கட்டி வச்சிருந்தேன்.
கலத்தி விட்டு வந்துட்டியா?
கழிச்சு விட்டு வரேன்.
ஏய் போயிடுறா, முட்டிக்கிட்டலாம் தேவமான ஆகி போடா.
ஏ பரவாயில்ல, சரியா போச்சு. ஆயில் மண் போடணுன்ட்டான்.
அயில் மட்டும் போட்டுக்க.
ஆ ஆ சரி சரி.
கிரிசி எப்பயும் கூடிய வச்சுக்க. சரி, ஏதோ முடிஞ்ச வரைக்கும் போதுடா,
என்னது?
முடிஞ்ச வரைக்கும் போதுடான்னா.
எனக்கு வேற மாதிரி கேக்கு.
மச்சான்
சொல்லம்மா.
யானை சவுண்டு கம்மியாகி போச்சு.
ஏ மோளக்காரா, எங்க சாப்பாடு சாப்பிடல எனக்கு?
சாப்பாடு சாப்பிடல.
என்னது?
சுட்டுக்கோ 10 டைம் போட்டு.
என்னது?
மோளக்கார பீக்கு சவுண்ட் கம்மியாக வருது. ஊதே என்ன சத்தமா ஒரு குட்டு கூலியா
மரத்துல
ஊதே.
மாமா என்ன
1500 ரூபாய் தராங்க கம்பெனில.
பிரியாணி வாங்கி தரியா?
நல்லா 3 டைம்.
தம்பி, பிரியாணி வாங்கி தரியா?
நேற்று கேட்குறேன், சோறு இருக்குதா தாண்டி வெளில சோறு இருக்குதா?
பையன்
மக்காரி வாயினா உன்னை பார்த்தா என்னாச்சு?
ஏ சொல்லு மச்சான், சொல்லியா?
ஐயோ வேணாம், அன்னைக்கே கட்டி போட்டேன்.
ஏ சொல்லியா?
உன்னை பார்த்தா
அவன் புடிச்சிடுப்பா, புடிச்சிட்டா விட மாட்டா பார்த்து.
இத பார்த்தா
எங்களேப்பா
ஊரட்ட சட
என்ன சந்தேகம் உனக்கு?
என்ன இது? ஐஸ் கட்டி ஆட்டம், ஐஸ் கட்டி ஆட்டம், கேன்சர் கட்டியா?
என்னது இதா? இது போய் உங்க அம்மால கேக்குறதா?
எங்க அம்மா செத்து போயிட்டா.
இல்ல சரி, உங்க அம்மா செத்து போயிட்டா தானே உங்க அக்கால கேக்குறது, உங்க அக்கால கேக்குறது,
டேய், நாசமா போனவன.
எங்க அக்கா கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏய் ஏய் இருடா, மேல அம்மா கேக்குறாரு பாரா.
உங்க பாப்பால கேக்குறது.
அம்மா லைவ்ல வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாடா. ஏன்டா டேய்,
அதான் பார்க்கட்டும்.
ஏய் ஏய் உன்னை கூட்டிட்டு போங்க.
நாலு கேள்வி கேட்டா நாயகரான பதில் சொல்றது நோயாளுக்கு.
ஏ இந்த அம்மா இல்ல, இன்னொரு அம்மா.
சரி சரி, ரெண்டம்மா அப்பதான் ஒண்ணு.
அவளுக்கு ரெண்டு அம்மா வாட்டுருக்குது.
ஏ அந்த அம்மா இது கிச்சடியா
யார் சிக்கலி உனக்கு?
உட்காந்துக்கிறவங்க எனக்கு அம்மா மாதிரி தான்.
ஐயோ
கரெக்ட்.
அது யாரும் ஒருத்தர் நீ கணக்கு வச்சியா நீ?
நீ அதுக்கு
அடிச்சுனா வச்சுக்கான்.
என்னப்பா இது? இது இது
இது
இப்ப கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லு.
என்னது?
எனக்கெல்லாம்
மோளக்காரா உங்க பொண்டாட்டிக்கு வந்துருக்குதா இது?
கரெக்ட்.
பொண்டாட்டிக்கு வந்துருக்குதா இது?
அவளுக்கு
அதெல்லாம் தொங்கி தோல் உரிஞ்சிருக்கும்.
மச்சான் என்ன சொல்ற?
உன் ரத்தத்தோட கூப்பிடுதே முத்தம்மா, உன் பின்னால் நான் வந்த குத்தமா?
ஒண்ணு இல்ல, அங்க பாரு. ஏ வாடி டேய், யாரு பெருகுதா?
கண்டார் வாடியா
ஏமாமா
அங்க பாரு, உன்னை பார்த்தா எங்க பாப்பாளுக்கு ஏதோ தோணுதான்.
என்ன வந்தம்மா?
சொல்லிட்டா?
உங்க அம்மா கையோட கம்முனாட்டி கூதி. எவடியா குஞ்சி பிறந்தவளே கண்டார ஓடி. அம்மா, ஏ பெருமாள், நாங்கெல்லாம் ஆட்டுக்கு வருவோம், குஞ்சு வரைக்கும் போறேன்.
எப்பா நீலாம் ஒத்தனாட்டி பாரு எப்படி இருக்குது பொழப்பு.
கீழே இறங்குடா, கீழே இறங்குடா.
ஏன்டா என்ன பிரச்சனை உனக்கு? இறங்குற
நானால இறங்குறதில்ல.
ஏன் என்ன?
குஞ்சு கடிக்கிறாள், பூ. போடி, உண்மையிலே கடிக்கிற கண்டார் ஓடி.
வச்சு போட்டாளா?
ஏய், நாளைக்கு கழுத்தி வீட்டுல ஆணியில் மாட்டி வச்சு விடு வந்துரு. அப்புறம் போகும்போது எடுத்து போயிருந்தேன்.
சனித்திய இவனை தூக்கி வச்சதுக்கு ஒரு கேடு ஆடுது. ஜாக்கெட் உனக்கு விரிச்சு பாக்குறான்.
நீ ஒரு மேல மெட்ராசி, ஒரு ஆம்பளை பையனை தூக்கி வைக்கலாமா மேல?
யாரு இவன்? இவன் எப்படி தெரியுமாக்குறா?
அடி போடி அடி செல்ற தூக்கி
போட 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 போட.
போங்க.
மாமா உன்னை பார்த்த உடனே எப்படி தெரியுமா இருக்குது?
தூக்கி வச்சுக்க நான் மேல.
ஆ, சொல்லு சொல்லு.
செல்லம் நல்லா கலந்து வாயா, செவ்வாய்பேட்டை தாண்டி வாயா, வர நல்லா ஒதுங்கி வாயா, ஓடி போலாம் செல்லஞ்சிடலாம்.
ஆ ஆ ஆ, உன்னை பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி
வாயிலே வைக்கலாம் இருக்குது.
இப்பதான்
அழகு அப்படி போனால் போகட்டும்.
ஆ ஆஹா, ஆமா ஆமா.
தெய்வ புரத்திர சபை அதை யார் போட்டது பொழுது யாருன்னு கேட்டியா?
ஓய், சொல்லுங்க சொல்லுங்க.
யாசம் சப்புன்னு போட்டா
அது
சப்பி போட்டா தான் சப்புன்னு ஆகி போயிட்டேன்.
சுச்சுவேஷன் மாதிரி அடிக்குதான், கண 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 கண்ணு அடிக்குதான்றான்.
அழகி
ஆ நில்லு நில்லு.
ஏமா யாரா
அடிச்சு அடிச்சு கிள்ளி போடுவா உட்காரலாம். சொல்ல மயா பெருமாள் நீனே வாடா இருப்பியா? நமக்கு ஆகுது வயசாகி போச்சு.
எத்தனை அரை கொஞ்சம் ஆடுறான், அப்புறம் வாடாடுறான், திருப்பி கொண்டாரு ஊருக்குச்சுன்னு வரான்.
ஏப்பா டேய், இன்பியெல்லாம் நம்ம பேச்செல்லாம் எடுக்காது.
அதேதான்
ஆயிரம் நேரம் பெருமாளனாலே நாம திருமாலாக்க வேண்டியதுதான்.
நாம கமனு காண வேண்டாம், கையில் புடிச்சுன்னு ஏதோ அவனே பண்ணிட்டு.
அழகி? அப்படி இருந்தாலும்
ஏமா நீனே பேசுறிய, ஏன் உங்க தங்கச்சி பேச மாட்டேற?
அவ வாயை திறந்தாலும் வச்சுக்க, நீங்க நிக்க மாட்ட தெரிஞ்சுக்க.
எத்தினி சொம்பிட்டு வந்தாலும் தண்ணி ஊற்ற முடியாதுன்றியா? கரெக்ட்.
அழகி அப்படி இருந்தாலும் 56 நாட்டுக்கு பேரரசர் யாரப்பா?
ஆ துரியோதன மகாராஜா.
அவருடைய தம்பி மனைவிகள் என்னுடைய பேரோ மதிவரனை.
ஆ ஆ ஆ கோகிலாவதி.
என்னோட பேர் கோகிலாவதி.
கரெக்ட்.
அப்படி சொல்லிவிட்டாலும் இனி நாள் வந்திருக்கான எதற்காக தெரியுமா?
ஆ ஆ அக்கா கூப்பிட்டுக்கிறாரா?
சொல்றவா? வாங்கப்பா ஜனாதிபதி.
ஆ சொல்லுமா.
இன்று நாளில் ஏதோ காரணமாக அக்கா இருக்கிறாங்க.
ஆ அக்கா கூப்பிட்டுக்கிறாரு, போய் பார்க்கலாமா?
அக்கா சொல்லிட்டு வந்துருப்போம்.
ஆ.